நீ கண்ணா சுட்ட பழம் இருக்கா சுடாத பழம் இருக்கா சுட்ட பழம் தான் கொடுப்பேன் சுட்டப்பழம் அது சுட்ட பழம் இது சுடாத பழம் நான் எங்கடா போற கோயிலுக்கு போறேன்

தேங்காய் பிடிக்க இதான் பக்தியா நம்மவங்க டெல்லியில வந்து ஏன் விநாயகர் கோயில் கட்டினாங்கன்னுட்டு இப்பதான் புரியுது ஆமா

ஆளுங்கத்தால எங்கடா போய் சுத்திட்டு வர சலூன் போயிருந்த அப்ப நில்ல அங்கே

அதில் தாழ்வென்றும் மேல் என்றும் கொள்வார் ஜாதிய பத்தி யாரா பேசினா இப்போ தீட்டோட நுழைஞ்சு இந்த சரஸ்வதி சன்னிதானத்தை அசுத்தப்படுத்தாதே என்ன ஏவல்கள் செய்பவர் மக்கள் அவர் யாவரும் ஓர் குலம் சுத்தமா இருந்தா எந்த குலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் கூடவே உட்கார வச்சு பந்தி போஜனை செய்ய நான் தயாரா இருக்கேன்டா நான் தயாரா இருக்கேன் தெரியுமா சாதி கொடுமைகள் வேண்டாம் அன்பு தண்ணீர் செழித்திடும் வையம் ஆதரவுற்றிங்கு வாழ்வோம் தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம் பெரிய பாரதியார் நினைப்பு மனசுக்குள்ளே இவனுக்கு ஆமா உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களை சீர்திருத்த உங்களுக்கே வந்து பிறந்திருக்கிற புதிய பாரதி நான் அப்பா பிள்ளையும் ஏட்டி சுரக்காய் படிச்சிட்டு ஏட்டிக்கு போட்டியா எதிர்த்து பேசுறதே தொழில போச்சு இவனுக்கு சீர்திருத்தம் பேசுற நேரத்துக்கு நாலு இடத்துக்கு வேலைக்கு மனு போடலாம் ஒரு உத்தியோகம் தேடிக்க வக்கல்ல பகுத்தறிவு என்னடி திருத்திருவா

இது ஒரே ஒரு சீக்கிரிட்டு ஒரு வாரம் பூரா குடிப்பேன் இந்த ட்ரிக்கு உனக்கு வருமா

நீங்க தான் செத்து போயிட்டீங்கன்னு பணம் கேட்டாரு அதுவும் ஒரு ஆக்சிடென்ட்ல சௌக்கியமா இருக்கீங்களா சூதாட்டத்துல தாண்டவங்க கெட்டாங்க இவரு கிட்ட அவங்களாவது சொந்த பொண்டாட்டியை தான் பந்தயம் வச்சாங்க இவரு மத்தவங்க பொண்டாட்டி கூட பந்தயத்துல வச்சு தோத்துருவாரு அடித்தல தெரியுமா இந்த பாருப்பா என் எல்லாம் சூதாட்டத்துல தோத்துட்டேன் வாஸ்தவம் தான் அதே சூதாட்டத்துலதான் நான் விட்டதை பிடிக்க முடியும் பஸ்ல பணத்தை விட்டுட்டு டார்க்கில் தேடினா எப்படி ரொம்ப நியாயமான பேச்சு அதே மாதிரி பொம்மை கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அத வெளியில வசூல் பண்ண முடியும் உங்ககிட்ட தானே வசூல் பண்ணணும் இது பாருங்க கலாட்டை எதுவும் வேண்டாம் அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்துடுறேன் எவ்வளவு சார் கொடுக்கணும் அது ஒண்ணு இல்லம்மா பெருசா பதினஞ்சு ரூபா பெத்த பொண்ணு சம்பாதித்துல சாப்பிடணும் வெக்க கேடா அதுக்குதான் சூதாட்டம் ஆடுறாரா நான் மேடையில மாத்திரம் நடிக்கிறேன் இவர் ஊர் பூரா நடிச்சுட்டு வராரு எனக்குமிஷன் இல்லையா ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன்

அஞ்சு பத்துன்னு கொண்டு வர பணத்தை கூட இப்படி கழுகு மாதிரி குத்திட்டு போறீங்களே பெத்த பொண்ணு கிட்டே மெயில் பண்ற மாதிரி இத நான் யார்கிட்ட சொல்லி அழகு